அனைவருக்கும் தமிழ் வணக்கம். நான் உங்கள் வனசெல்வி அரவிந்தன். தினம் ஒரு திருக்குறள். இரண்டாவது அதிகாரம் வான் சிறப்பு, 20வது திருக்குறள். நீரின்றி அமையாது உலகெனின் யார்யார்க்கும் வானின்று அமையாது ஒழுக்கு. ஒழுக்கு அப்படின்னா நாம ஒழுக்கம் அப்படின்னு நம்ம நினைச்சிருக்கோம். ஒழுக்கம் அப்படின்னாலும் நடத்தையை மட்டும் அப்படின்னு நம்முடைய நினைவில் பதிந்து விட்டது. இல்லை, ஒழுக்கு அப்படின்னா ஒரு ஒழுங்கான முறைகள், ஒழுங்கு அப்படின்னு வைத்துக்கொள்ளலாம். ஒழுக்கம்னா கூட நடத்தை மட்டும் கிடையாது. ஒழுக்கம் அப்படின்னா அனைத்து விதமான நன்னெறிகளின், நல்ல பண்புகளின் அல்லது அறம் சார்ந்த நன்னெறிகளின் தொகுப்பு என்று எடுத்துக்கொள்ளலாம். ஆக மழை வரலன்னா இந்த உலகம் வந்து ஒழுக்கம் கெட்டு போயிடும் அப்படின்னா நம்ம புரிவோமா? அதை புரிந்து கொள்வோமா? அதனால்தான் வள்ளுவம் படிப்படியாக சொல்லுகிறது. ஏண்டா மழை இல்லைன்னா பசி மட்டும்தான் இருக்கும், உணவு இருக்காது, உன்னால் மற்றவங்களுக்கு கொடுக்க முடியாது, தானம் இருக்காது, தவம் இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு கடைசியாகத்தான் இந்த உலகம் ஒழுக்கம் கெட்டு போயிடும் மழை இல்லைன்னா அப்படின்னு சொல்கிறார். எப்படி? நம்மக்கிட்ட நல்ல குணங்களே இருக்காது, தானமும் இருக்காது, தவமும் இருக்காது. நானே கொலை பசியில் இருக்கும்போது நீ நல்லா இருக்கணும்னு நான் எப்படி நினைக்க முடியும்? என்னிடம் ஒரு பொருள் இல்லை, என்கிட்ட இல்லாமை மட்டும்தான் இருக்கிறது. அப்படி இருக்கும்போது இல்லாமையில் வாழ்கிற நான் இருக்கிற ஒன்னை பார்த்து பொறாமைப்படுவேனா இல்லையா? ஆக மழை இல்லாத போது இந்த உலகமே இல்லை. இங்கு அனைத்து விதமான தீமைகள் மட்டுமே நடக்கும், தீமைகள் மட்டுமே நடக்கும் என்பதை தான் வள்ளுவம் குறிப்பிடுகிறது. மீண்டும் நாளை நல்லதொரு திருக்குறளில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.